ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஜீசஸ் கட்டிங் வந்து ட்ரெஸ்ஸை வந்து கட் பண்ண போகிறேன். என்னுடைய பையனுக்கு தான். அவனுக்கு இந்த Christmas-க்கு வந்து இந்த ஜீசஸ் கெட்டப் போட சொன்னாங்கன்றதுனால நான் வந்து இப்போது இந்த கிளாத்தை நான் இப்போ வெட்ட போகிறேன். அதுக்கு வந்து அவனுடைய வயசு பார்த்திங்கன்னா 3.5 வயசாகுது. அவனுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா 29 தான். அதனால் எனக்கு 1.5 மீட்ரு வந்து போதுமானது. அதனால் நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேன்றதை பாருங்கள். மொத்தமாக நான் வந்து 31.5 இன்ச் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு அவனுடைய பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி மடிச்சுக்கிட்டேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அதை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அவனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 31.5 இன்ச். அவனுடைய ஹைட்டுக்கு நான் 31.5 எடுத்துக்கிட்டேன். அதில் 1/2 இன்ச் மேலே வந்து 1/2 இன்ச் போயிடும், கழுத்துக்கு நெக்குக்கு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அவனோட ஹைட் வந்து 29.5, 29. மடித்து தைக்கிறதுக்கு வந்து 2 இன்ச் விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், 31. இப்போ நான் மொத்தமாக வந்து 31.5 எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 31.5 வரும். இதில் வந்து மேலே 1/2 இன்ச் வந்து கழுத்துக்கு, கீழே வந்து 29 இன்ச் நான் எடுத்துக்கிறேன். அதுதான் அவனுடைய ஃபுல் பாடி மெஷர்மெண்ட்டு. அதிலேருந்து 2 31 1லேருந்து 1.5லேருந்து நான் 2 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ அவனுடைய ஷோல்டர் அளவு பார்த்திங்கன்னா நான் 1 இன்ச் எடுத்திருக்கேன் ஷோல்டருக்கு. ஏன்னா அது க்ளோஸாக வரும்ன்றதுனால நான் 1 இன்ச் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அவனோட ஷோல்டர் அளவு 3 வச்சுருக்கேன். அது அப்படியே இந்த ஹைட்டு லென்த்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து 4.5 இன்ச் வச்சுருக்கேன். 4.5 இன்ச்சு. இப்போ நம்ம கோடு போட்டுக்கலாம்.
4.5 இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு அவனுடைய பாடி வந்து நம்ம அவனுடைய பாடி அளவு சுற்றளவு பார்த்திங்கன்னா 22, 22 ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா 11, 11 இங்கே பாருங்கள், 22 அவனுடைய பாடி ஷேப்பு. இதோ அது ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா 11, 11லேருந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா 5.5. இப்போ அந்த 5.5 அளவு தான் நான் இங்கே வைக்கணும் அவனுடைய பாடி ஷேப்புக்கு. இப்போ நான் இதில் வந்து நம்ம கேர்வாக வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிக்கிட்டு இப்போது இதிலருந்து கிராஸாக நம்ம இப்போ 31.5 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, அதுக்கு நேராக வந்து இப்படி சைடாக ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து இவனுக்கு வந்து 1 இன்ச் எடுத்துருக்கோம்ல, இதிலருந்து கீழே வந்து நம்ம 1 இன்ச்சுக்கே வந்து 1.5 இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்குவோம் கழுத்து. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நான் 1 இன்ச்சு எடுத்தல, 1 இன்ச்சு இல்லை, 1.5 இன்ச் எடுத்துக்கிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஏன்னா கழுத்து வந்து ரவுண்ட் ஷேப் வரணும்ல, அதுக்காக. இப்போ இதுக்கு ஒரு டாட் போட்டு வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியில் இப்படி தான் இருக்கும்.
இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்லீவுக்கு போகலாம். இப்போ மீதி இவ்வளோ துணி இருக்குது. இதை நம்ம வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டோம். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த எட்ஜில் அவனுக்கு மடித்து தைக்கிறதுக்கு நான் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு வந்து விட்டுக்கிட்டேன். விட்டுக்கிட்டு அவனுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா, கையோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 12, ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். அதுதான் நம்ம வந்து சுத்தளவுக்கு வச்சுப்போம். அவனுடைய கை சுற்றளவு பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு தான். இங்கேருந்து 1.5 இன்ச், 1 இன்ச்சுக்கு அவனுக்கு எதுவுமே பண்ணாமல் இங்கேருந்து 2.5 இன்ச் வச்சுக்கிறேன். இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுட்டு அவனுடைய கை சுற்றளவு பார்த்திங்கன்னா 5 தான் இங்கே வரும். அப்படின்னா நம்ம இங்கே தான் 2.5 இன்ச் வைக்கணும். இதுக்கு நேராக கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கர்வ் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஷேப் வரைஞ்சாச்சு. அவனுக்கு வந்து இந்த இடம் லூஸாக இருக்கணுன்றதுக்காக, ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவே துணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து இதிலே வந்து கழுத்தோடைய ஷோல்டருக்கு தேவையான துணி நம்மக்கிட்ட இருக்குது. இதுலேருந்து நான் எடுத்துகிட்டு தைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே நெக்கு வளைஞ்சதுலேருந்து இந்த சைடில் 2 இன்ச், இந்த சைடில் வந்து 1.5 இன்ச் வச்சிருந்தோம்ல, அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு என்னோடய பையனுக்கு வந்து தலை கொஞ்சம் பெருசுன்றதுனால இந்த இடம் உள்ளே போகாது. அதனால் நான் இங்கே வந்து ஓப்பன் வச்சுக்கிட்டு அவனுக்கு ஈஸியாக தலை உள்ளே போயிடும். அதனால் நான் இப்போ எப்படி வைக்கிறேன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதிலோடைய சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவனுக்கு இந்த அளவுக்கு போதுமானது. இருங்க, இந்த இன்ச் போதுமானது, 4 இன்ச் போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் இல்லைன்னா ஒரு அரை இன்ச் கூட வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச் இந்த சைட்லேருந்து ஒரு அரை இன்ச். இப்போ நம்ம இதுக்கு நேராக கோடு போட்டுக்கலாம். இப்படி கோடு போட்டுக்கிட்டு இப்போ நான் அதோ இந்த கோட்டு வரைக்குமே வந்து நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இப்படி வந்து ஒரு ஷேப்பு பா ஷேப்பு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு நம்ம தைக்கும்போது இது எப்படி நான் தைச்சி காமிக்கிறேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து மெயின் கிளாத்தில் போட்டோம்ல, அதை விட நம்ம எடுத்துருக்கோம்ல அடிஷ்னல் கிளாத் நம்ம மேலே வச்சு தைச்சி திருப்ப போகிறோம்ல, அதில் வந்து நான் 4 இன்ச் எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், 4 இன்ச் எடுத்துக்கிட்டேன். இப்போது அதுக்கு நேராக ஒரு மார்க் போட்டுரும். அதே மாதிரி இந்த சைடில் ஒரு ஹாஃப் இன்ச், இந்த சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்துக்கிட்டு நம்ம கோடு போடுறோம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதோ இப்படி சைடாக இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சிலேருந்து இப்படி ஒரு கிராஸ், இந்த சைடில் ஒரு ஹாஃப் இன்ச்சிலேருந்து இப்படி ஒரு கிராஸ், இப்படி பண்ணியாச்சா. இப்போது இந்த கிளாத்துக்கு நேராக இந்த அர்க்கட் பண்ணோம்ல, அது நேராக இதை வச்சு இப்போ நம்ம பண்ண போகிறோம். வாங்க, தச்சாச்சு. இப்போ நம்ம இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த we shape மாதிரி கட்டிங் போட்டோம்ல, அங்கேருந்து இப்படி ஒரு கிராஸ் கட்டு, இப்படி ஒரு கிராஸ் கட் கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இப்படி மடிச்சிக்க வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே நிறைய லென்த்து விட்டுருந்தோம்ல, எனக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ பெருசு தேவையில்லை, அவன் சின்ன குழந்தைன்றதுனால இல்லை, யார் யாருக்கு என்ன சைஸ் தேவையோ அது மாதிரி நான் எடுத்துக்கலாம். இது இப்போ பாருங்கள், இது மாதிரி நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போது இந்த சைடு அதே மாதிரியே ஃபோல்ட் பண்ணிக்குவோம்.
இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த கிளாத்தை இப்படி உள்ளே விட்டுடுங்க. இப்போது நான் உள்ளே வச்சுட்டேன், இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போது இங்கே இது பண்ணியிருக்கோம்ல, இதோ இங்கே ஒரு we shape cut பண்ணியிருக்கோம்ல, அந்த கட்டிங்க்கு நேராக நான் இந்த அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த வி ஷேப் கட்டு இவ்வளோதாங்க. இந்த நம்ம முடிச்சாச்சு ஜாயின் பண்ணி. இந்த we shape கட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் அடுத்த கிளாத்து. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் இன்ச் அதே மாதிரி இந்த சைடும் நம்ம கழுத்தை ஜாயின் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இது ஓப்பன் வச்சுருக்கேன். என்னுடைய பையனுடைய தலை உள்ளே போகிறது அளவுக்கு நான் ஓப்பன் வச்சுருக்கேன். இப்போது வந்து இந்த கழுத்தை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கிளாத் எடுத்து இப்போது இது மாதிரி ரெண்டு பீஸ் நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கிராஸ் கட்டிங் தான் பண்ணணும். ஸ்ட்ரைட் கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஃபினிஷிங் வந்து சரியாக வராது. அதனால் நான் கிராஸ் கட்டிங் பண்ணிவிட்டு இதோ அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு கிராஸாக நம்ம ஜாயின் பண்ணது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியாச்சு. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஈக்குவலாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போது இந்த சைடில் இருந்து இதோ ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இப்போ ரெண்டாவது ஸ்டிச் போடுறோம். போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். ஆல்மோஸ்ட் நம்ம இது எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்கு பாருங்கள், கழுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கைக்கு ஜாயின் பண்ணிட்டோன்னா இது முடிஞ்சுது. இதோட சைடு பிடிக்கணும். சைடு பிடிச்சிட்டா உங்ககிட்ட நான் ஃபினிஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஜீசஸுக்கு தேவையான மேலே போடுற ட்ரெஸ் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதான் ஃபைனல் லுக். இப்படி தான் இருக்கும்.